வணக்கம். தனிநபர் செயல்பாட்டில் சிக்கலுக்கான தீர்வில் புவி வெப்பமடைதல் பற்றியும் அதை தீர்க்கும் வழிமுறைகள் பற்றியும் பேச வந்துள்ளேன். புவி வெப்பமடைதல் என்றால் என்ன? புவி வெப்பமடைதல் என்பது வளிமண்டல அடுக்குகளின் மொத்த வெப்பநிலை ஆனது அதிகரிப்பை குறிக்கிறது. இவ்வாறு வெப்பநிலை அதிகரிப்பதால் பனிப்பாறைகள் அனைத்தும் மிக விரைவாக உருகும் நிலை ஏற்படுகிறது. மனித செயல்பாடுகளான காடுகளை வெட்டுதல், வாகனங்களில் இருந்து வெளிவரும் வாயுக்கள், நிலத்தில் மீத்தேன் எடுத்தல் போன்ற செயல்களால் பச்சை வீட்டு வாயுக்களான கார்பன் டை ஆக்சைடு, குளோரோஃபார்ம், மீத்தேன் போன்ற வாயுக்கள் வெளிச்செல்ல வேண்டிய வெப்பத்தை தடுக்கின்றன. அதனால் பூமியில் வெப்பம் தேங்கி உயர்வடைகிறது. இதன்படி பார்க்கும் போது 1950ஆம் ஆண்டில் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகள் 6 பில்லியன் டன்களாகவும், 1990ஆம் ஆண்டில் சுமார் 22 பில்லியன் டன்களாகவும் அதிகரித்து இருக்கிறது. ஆனால் தற்போது இத்தகைய உமிழ்வுகள் 35 பில்லியன் டன்களை தோராயமாக எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு சர்வதேச பிரச்னையாக இருந்தாலும் சிறு துளி பெருவெள்ளம் என்பதற்கேற்ப ஒவ்வொரு தனி நபரும் தன் கடமையை உணர்ந்து இணைந்து செயல்பட்டால் இப்பிரச்னையை சமாளிக்க முடியும். இதை எப்படி சமாளிப்பது?
மரங்கள் நடுதல். மரம் வளரும் போது காற்றில் இருந்து கார்பன் டை ஆக்சைடை அகற்றி மரங்கள் மற்றும் மண்ணில் கார்பனை சேமித்து வளிமண்டலத்தில் ஆக்சிஜனை வெளியிடுவதன் மூலம் அவை காலநிலை மாற்றத்தை தடுக்க உதவுகின்றன. பூமியின் வளிமண்டலத்தில் இருந்து மனிதனால் ஏற்படும் கிரீன்ஹவுஸ் வாயு கார்பன் டை ஆக்சைடை அகற்றும் போது மரங்கள் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இதனை எவ்வாறு செய்கிறது? குடும்பத்தில் கொண்டாடப்படும் விழாக்களான பிறந்தநாள் விழா, புதுமனை புகுவிழா, கல்யாணம் முதலான விழாக்களில் மரக்கன்றுகளை பிறருக்கு பரிசாக கொடுப்பதன் மூலம் அவர்கள் அக்கன்றுகளை தங்கள் வீடுகளில் வைப்பதன் மூலம் ஓரளவு மரங்களின் எண்ணிக்கையை உயர்த்தலாம்.
மறுசுழற்சி, மறுபயன்பாடு, குறைந்த பயன்பாடு. நுகர்வு கலாச்சாரத்திற்கு அடிமையாகி பொருட்களை வாங்கி குவிப்பதற்கு பதிலாக நாம் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் வாங்கி மறுபடி பயன்படுத்தி மறுசுழற்சி செய்து சுற்றுச்சூழலுக்கு இணக்கமாக செயல்படுவது. இதன் மூலமாக புவி வெப்பமடைவதையும் பருவநிலை மாற்றத்தையும் குறைக்க முடியும். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். நிலக்கரி, பெட்ரோல் போன்ற மரபு சார்ந்த ஆற்றல் அதாவது நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ் பயன்படுத்துவதால் பசுங்குடில் வாயுக்கள் அதாவது கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு அதிகளவில் வெளியிடப்படுகின்றன. இதனை தடுக்க சூரிய சக்தி, காற்று, தண்ணீர் ஆற்றல் போன்ற எக்காலத்திலும் தீராத மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் ஆதாரங்களை பயன்படுத்துவது மாற்று வழியாகும். நாட்டில் மக்கள் தொகை அதிகமாவதால் போக்குவரத்தும் அதிகமாகிறது. வாகனங்களில் இருந்து வரும் புகை காற்றை அதிகமாக மாசுபடுத்துகின்றது. இதனை தடுக்க பெட்ரோல் நுகர்வை கண்காணிக்க வேண்டும். மக்கள் ஹைபிரிட் கார்களுக்கு மாறிவிட்டால் கார்பன் டை ஆக்சைடை குறைக்கலாம். மேலும் மக்கள் பொது போக்குவரத்து அல்லது கார் பூலிங்கை தேர்ந்தெடுக்க வேண்டும். சிறு தூரங்களுக்கு மக்கள் நடந்து அல்லது சைக்கிளில் செல்லலாம்.
மின்சார பயன்பாடு: ஒளி விளக்குகள் மற்றும் சிஎஃப்எல் விளக்குகள் பதிலாக எல்இடி லைட்டுகளை பயன்படுத்துவது. கீசர் பயன்படுத்துவதற்கு பதிலாக குளிர்ந்த நீரில் குளிப்பது. குளிர்சாதன பெட்டியின் மற்றும் ஏர் கண்டிஷன் முதலியவற்றின் பயன்பாட்டை குறைப்பது. ஏனெனில் அதிலிருந்து வெளிவரும் நச்சு வாயு வளிமண்டலத்தின் வெப்பத்தை அதிகமாக்கிறது.
நமது பூமி நன்றாக இல்லை என்ற உண்மையை நாம் அனைவரும் உணர வேண்டும். இதற்கு சிகிச்சை தேவை. அதை குணப்படுத்த நாம் உதவ வேண்டும். வருங்கால தலைமுறை பாதிக்கப்படுவதை தடுக்க புவி வெப்பமடைதலை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு சிறிய அடியும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதிக எடையை கொண்டுள்ளது மற்றும் புவி வெப்பமடைதலை நிறுத்துவதில் மிகவும் முக்கியமானது.
இப்போது விடைபெற்றுக் கொள்வது கே ஆதர்ஷ். நன்றி, வணக்கம்.